அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முலில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் நமக்கு எல்லாருக்குமே முன்மாதிரியா இருக்காங்க. சொல்ல போனா ஒருபடி மேல இந்த உலக மக்கள் அனைவருக்குமே அவங்க தான் முன்மாதிரி. நம் உயிரிலும் மேலான உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாட்டின் மன்னரா இருந்த போதும் கூட கடைசி வர குடிசையிலேயே வாழ்ந்தாங்களே, அப்படிப்பட்ட ஒருவரை விடவா உலக பற்றற்ற ஒருவரை உங்களால் அடையாளம் காட்டிவிட முடியும்? அடிமையாக இருந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள முதல் முதலா தொழுகைக்கு அழைப்பு கொடுத்தாங்களே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை விடவா ஒரு சாதி மறுப்பாளரை உங்களால் அடையாளம் காட்டிவிட முடியும்? உறவுகளிலே தாய்க்குத்தான் முதலிடம் என்று சுட்டிக்காட்டிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விடவா ஒரு பெண்ணியவாதியை உங்களால் அடையாளம் காட்டிவிட முடியும்? வெறும் 300 பேருடன் போருக்கு சென்று அந்த போரில் வெற்றி வாகை சூடிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விடவா ஒரு போர் தலைவரை உங்களால் அடையாளம் காட்டிவிட முடியும்? உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, அவர்கள் மார்க்கம் அவர்களுக்கு என்று கூறிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விடவா ஒரு மத நல்லிணக்கவாதியை உங்களால் அடையாளம் காட்டிவிட முடியும்? என் மகளே திருடி இருந்தாலும் அவள் கைகளை வெட்டுவேன் என்று கூறிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விடவா ஒரு நீதியாளரை உங்களால் அடையாளம் காட்டிவிட முடியும்? ஆக நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா விஷயங்களிலையும் நமக்கு முன்மாதிரியா இருக்காங்க. இதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வதுன் ஹஸனா. நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல உங்களுக்கு ஒரு அழகிய முன்மாதிரி இருக்குதுன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஆக நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தான் எல்லா விஷயங்களையும் முன்மாதிரியா எடுத்துக்கணும். அவங்க எப்படி வாழ்ந்தாங்களோ அதே மாதிரி வாழணும். அவங்க உறவுகளிடத்துல, நண்பர்களிடத்துல, குடும்பங்கள்ல எப்படி வாழ்ந்தாங்களோ அதே மாதிரி வாழணும். அவங்க எப்படி வியாபாரம் செஞ்சாங்களோ அதே மாதிரி நம்மளும் வியாபாரம் செய்யணும். அவங்க எப்படி உண்மையோடும் நேர்மையோடும் நடந்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி நம்மளும் நடந்துக்கணும். ஒட்டுமொத்தமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி வாழ்ந்தாங்களோ அதே மாதிரி நம்மளும் வாழணும். இன்னைக்கு பாக்குறோம், எல்லாரும் இப்படி வாழுங்க அப்படி வாழுங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் எப்படி வாழணும்னு சொன்னாங்க, அதை வாழ்ந்து காமிச்சிட்டும் போனாங்க. உறவுகளை பேணி வாழ சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் உறவுகளை பேணி வாழ்ந்தாங்க. 5 நேரம் தொழ சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் 5 நேரம் தொழுதாங்க. இப்போ உள்ள காலத்துல எல்லாரும் சொல்லலாம், இது இப்படி வாழுங்க அப்படி வாழுங்கன்னு. ஏன் அவங்க கூட அந்த மாதிரிலாம் வாழ மாட்டாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் எப்படி வாழ சொன்னாங்களோ அப்படி வாழ்ந்து காமிச்சிட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு நம்ம கடைக்கு போய் ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா அதோட கேரண்டி செக் பண்ணி தானே வாங்குறோம். அது மாதிரி தான் அல்லாஹ் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு கேரண்டி தரான். அது என்ன அப்படின்னா, குர்ஆன் ஹதீஸ் சொன்னபடி வாழ்ந்து ஒருபோதும் வழி தவறாம இருந்தோம் அப்படின்னா சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை அல்லாஹ் நம்ம லைஃபுக்கு கேரண்டியா தரான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நான் உங்களிடத்தில் இரு காரியங்களை விட்டு செல்கிறேன், அவற்றை பற்றி பிடித்திருக்கும் காலமெல்லாம் நீங்கள் ஒருபோதும் வழி தவற மாட்டீங்கன்னு சொன்னாங்க.
அதுல ஒன்னாவதா அல்லாஹ்வினுடைய வேதம், இரண்டாவதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழிமுறைகள். ஆக நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழிமுறைகளை பின்பற்றி வாழும்போது ஒருபோது வழி தவற மாட்டோம். அதே மாதிரி எல்லா விஷயங்களையும் வெற்றி பெறுவோம், சந்தோஷம் இருக்கும். அதாவது இப்போ அது குடும்ப விஷயமா இருந்தாலும் சரி, தொழில் விஷயமா இருந்தாலும் சரி. ஆனா இன்னைக்கு நம்ம யாருங்க முன்மாதிரியா எடுத்து வாழ்றோம்? ஒரு பையன் இருப்பான், அவங்க அம்மா சொல்லுவாங்க, ஏடா இந்த முடியை வெட்டு வெட்டுன்னு, கேட்கவே மாட்டான். திடீர்னு பார்த்தா மொட்டை அடிச்சுட்டு வந்து நிற்பான். ஏன்டா இப்படி பண்ணுனேன்னு கேட்டா, என்னோட தலைவர் போன படத்துல இப்படிதாம்மா முடி வெட்டினாரு, மொட்டை அடிச்சிருந்தாருன்னு சொல்லுவான். அடுத்த படத்துல அவனோட தலைவர் சுருட்ட முடி வளர்க்க ஆரம்பிச்சிருவான். அதே மாதிரி இவனும் வளர்ப்பான். இன்னைக்கு நம்ம இளைஞர்களோட நிலைமை இப்படிதான் இருக்கு. அதே மாதிரிதான் ட்ரெஸ்ஸும். போன பெருநாளுக்கு நல்ல ட்ரெஸ்ஸா போட்டிருப்பான், இந்த பெருநாளுக்கு பார்த்தா பிளேடை வச்சு அங்கங்க கிழிச்சு விட்ட மாதிரி ஒரு சட்டையை போட்டு வருவான். என்னடா இது அப்படின்னு கேட்டா, அவங்க இப்படிதான் போட்டாங்க, இவங்க இப்படிதான் போட்டாங்கன்னு கதை சொல்லுவான். இன்னைக்கு நம்மளோட லைஃப் ஸ்டைலே சினிமாவா தான் மாறி போச்சு. ஆனா அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி வாழ சொன்னாங்கன்னு தெரியுமா? உதாரணமா ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லிடுறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சபைக்கு ஒரு சஹாபி வராங்க. அவங்க வந்துட்டு லைட்டா கிழிஞ்ச ஒரு சட்டையை போட்டுட்டு வராங்க. அதை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபி கிட்ட கேட்குறாங்க, ஏப்பா உங்ககிட்ட வசதி இல்லையா அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அந்த சஹாபி சொன்னாங்க, இல்லையா ரசூலல்லாஹ், என்கிட்ட நிறைய ஒட்டகங்கள் இருக்கு, ஆடு மாடு, என் அடிமை பெண்கள் கூட நிறையா இருக்காங்க, நான் நல்லா வசதியாக தான் இருக்கேன் அப்படின்னு அந்த சஹாபி சொல்றாங்க. இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் உங்களுடைய செல்வங்களை வெளிப்படுத்துங்க, அதாவது அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அந்த அருட்கொடைகளை வெளிப்படுத்தி வாழுங்கன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம எவ்வளவு சம்பாதிக்கிறோமோ அதுக்கு தக்கன நம்ம ட்ரெஸ் அழகா இருக்கணும், நம்ம வீடு அழகா இருக்கணும், நம்ம யூஸ் பண்ற பொருள் எல்லாமே அதுக்கு தக்கன அழகா இருக்கணும். உதாரணமா ஒருத்தர் ஒரு மாசத்துக்கு 1 லட்சம் 2 லட்சம் அப்படின்னு சம்பாதிக்கிறாருன்னா அதுக்கு தக்கன அவரோட ட்ரெஸ் இருக்கணும், அதுக்கு தக்கன அவர் வீடு அழகா இருக்கணும், அவர் போக அவர் யூஸ் பண்ணக்கூடிய கார் எல்லாமே அதுக்கு தக்கன இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த நிலைமையிலையும் நம்மளை பிச்சைக்காரனா வாழ சொல்லல, அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகளை வெளிப்படுத்தி தான் வாழ சொன்னாங்க. பாக்கெட்ல 10 பைசா இல்லைன்னா கூட பணக்காரனா வாழ சொன்னாங்க. நம்ம ஏழ்மையில எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் நம்ம போடுற ட்ரெஸ் அழகா இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் அழகானவன், அவன் அழகை விரும்புகிறான்னு சொல்றாங்க. அப்போ நம்ம எந்த நிலைமையிலுமே அழகா இருக்கணும். இப்படி கண்ணியத்தோட கட்டுப்பாடோட ஒழுக்கத்தோட வாழ சொல்லி கொடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பின்பற்றதை விட்டுட்டு இன்னைக்கு நம்ம வேற யார் யாரையோ பின்பற்றிட்டு இருக்கோம். எனவே இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்கள்ல கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு அழகிய முன்மாதிரியா எடுத்து வாழ்ந்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடைய எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.